Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வேலைக்கு புறப்பட்டேன். இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டு ஃபெஸ்டிவல். ஒன்று வந்து கிருஷ்ண ஜெயந்தி, ஒன்று வந்து விடுதலை நமக்கு கிடச்சிதா இல்லை இன்றைக்கி கொடி ஏற்றணும் தெரியல. தயவுசெய்து தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒன்று நான் சொல்கிறேன், எல்லோரும் இந்த கொடியை நெஞ்சில் எதுக்கு குத்துறாங்க தெரியுமா? நம்ம அன்னைக்கு நம்ம இந்த நாட்டை விடுதலை படுறதுக்கு நம்ம மக்கள், நம்ம பெரியவங்களாம் வந்து நெஞ்சில் குண்டு வாங்கினாங்க. நம்ம அந்த குண்டு நம்ம நெஞ்சில் வாங்க முடியல. அதனால் அந்த கொடியை நம்ம நெஞ்சில் குத்திருக்கோம். ட்ரெயினில் நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. நான் ஷூட் பண்ணுறேன், கிளியராக வரதான் தெரியல, ரொம்ப தள்ளி வச்சு நான் ஷூட் பண்ணுற மாதிரி பாருங்க. நீங்களும் நெஞ்சில் தான் குத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நெஞ்சில் தான் குத்துவாங்க. என்னடி நீ கிறுக்கச்சி மாதிரி பேசுகிற? ஓகே ரைட், நான் கிறுக்கச்சி தான். நெஞ்சில் குத்திருக்காரு, நான் ரொம்ப தள்ளி உட்காந்துருக்காரு. முடிஞ்சால் பாருங்கள், கிளியராக தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். வெள்ளை சட்டையை போட்டுட்டு நெஞ்சில் கொடி குத்துற வீரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கம்பீரம். உடம்புல பாருங்கள், வெள்ளை சட்டை தான். வெள்ளை சட்டை போட்டிங்களா, கொடி குத்துனீங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களெல்லாம் வெள்ளை சட்டை போட்டிங்களா போட்டிங்களா கொடி குத்துனீங்களான்னு கேட்குறேன். நான் போடலை. நான் எந்த துணி போட்டிருக்கேன் பாருங்கள். என்கிட்ட இல்லை வெள்ளை சட்டை இல்லை, அதனால வெள்ளை துணியே இல்லை என்கிட்ட. எனக்கும் வெள்ளை துணி போடணும், நெஞ்சில் கொடி குத்தணும்னு ஆசை. கொடி வாங்கிடலாம் அஞ்சு ரூபாயில், சட்டையை வாங்க போனால் ஐநூறு ஆயிரம்னு சொல்கிறாங்க. அதனால் மனசு மட்டும் வெள்ளையாக சுத்தமாக வச்சுக்கிட்டு கொடியும் குத்தாமல் நான் கரெக்டேன். தெரியுமா இன்றைக்கி எதுக்கு எல்லோரும் வெள்ளை துணி போடுறாங்கன்னு? நாங்கள் எங்கள் மனசு சுத்தம், நாங்கள் வெள்ளை வெள்ளைக்காரனுக்கு சவால் விட்ட மாதிரி நாங்கள் கருப்பு கலரில் இருந்தாலும் வெள்ளை துணி போட்டு இன்றைக்கி கொ கொடி ஏற்றுவேன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரனுக்கு சவால் விட்ட மாதிரி நம்ம நிற்கிறோம் இன்றைக்கி இந்தியாக்காரங்க. கொடி பறக்க விட்டு, வண்டியிலையும் கொடி பறக்க விட்டு நாங்கள் இந்தியன் சொல்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், நம்ம இந்தியன் மேனை பாருங்கள், ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் இந்தியனில் பிறந்திருக்கோம். அந்த கலர் பார்க்கவும் அந்த தேசிய கொடி பார்க்கவும் உடம்புல அப்படியே உற்சாகமாக இருக்குது. எனக்கு அந்த கொடியை பார்த்தாலே உடம்புலாம் புல்லரிக்கும். எங்கே பாருங்க அங்கே கொடி தான், எங்கே பாருங்க கொடி தான். அங்கே வந்து கொடியை மட்டும் கொடி மாதிரி காத்தாடியும் கொடியாக்கிட்டோம் பாருங்கள். காத்தாடியும் வண்ண வண்ணமாக கொடி மாதிரி. நாங்கள் இன்றைக்கி வெறும் வெள்ளை சட்டை போட்டு எங்கள் தேச பக்தியை அப்படியே உற்சாகமாக கொண்டாடுவோம். கடையில் மட்டும் இல்லை, வீட்டு வாசல்லையும் கொடியை பறக்க விட்டு எங்கள் தேச பக்தியை இன்றைக்கி வெளிப்படுத்துகிறோம். காத்தாடியில் மட்டும் இல்லை, பலூனில் எங்கள் கலரை கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா? I am Indian proud of mean. நெஞ்சில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கொடி நாங்கள் குத்திருக்கோம். என் தங்க பிள்ளைங்க மட்டும் நாலு இல்லை, கிளம்பும் இல்லை, எல்லாம் ஒரே நாள் தான். எல்லாம் அப்படி ஓடி வராங்க பாருங்கள். அம்மா வந்துட்டா, அம்மா வந்துட்டான்னு. உள்ளவா உள்ளவா உள்ளவா. இங்க இருங்க, என்னை பார்த்த உடனே என்ன ஒரு ஆனந்தம். ஆ welcome பண்ணுறாங்களாம். இவன் என்னை வழி விட்டால் தானே உள்ளே போக முடியும். எல்லாரும் கொடியை பறக்க விட்டுட்டு நாங்கள் மட்டும் கொடியை பறக்க விடலன்னு எப்படி நாங்களும் கொடியை பறக்க விட்டுட்டோம். கொடி பறக்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். நெஞ்சில் வச்சா என்ன, தலையில் வச்சா என்ன? இவங்களை தலையில் வைக்கிறது தரும், நெஞ்சில் வச்சா தருவோம்.
பசி வந்துட்டு எல்லாம் ஏதாவது தாடியம்மா தாடியம்மான்னு என்ன வறுத்து வராங்க பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவத்தோடு முடிக்கிறேன். ஜெய் ஹிந்த். எனக்கு இந்த கொடியை பார்த்தா லதா மங்கேஷ்கர் பாட்டு ஞாபகம் வருது இருக்குது. அந்த பாட்டு கேட்டால் எனக்கு அழுக வரும். ஹே மேரே வத்தன் கே லோகோ ஜரா ஆँख में भर लो पानी, शहीद हुए हैं उनकी जरा याद करो குர்பானி. இந்த பாட்டில் என்ன இருக்குன்னா, அந்த கொடிக்காக எத்தனை பேர் உயிர் விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சமர்ப்பணம் இந்த கொடி. சரிங்களா? ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு நான் சின்ன பிள்ளையிலேருந்தே கேட்டு கேட்டு வளர்ந்தனால எனக்கு பிடிக்குதா தெரியல, இல்லை அந்த பாட்டில் இருக்க வருத்தம் வேதனை, நமக்காக நம்ம வீட்டில் நிம்மதியாக தூங்குறதுக்காக நம்ம வாலிப பசங்க போய் பார்டரில் நின்று அவங்க ரத்தத்தால் நம்ம நாட்டை கழுவுற மாதிரி நமக்கு எந்த பா பாது பாதிப்பு வராமல் பாதுகாப்பு தர்றதுக்காக அதில் அந்த அர்த்தத்தை பாட்டு இருக்குது. அந்த சாரி பாட்டில் அர்த்தம் இருக்குது. அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். சரி, நீங்களாம் நீ கொடி ஏற்றிட்டு வந்துட்டீங்களா என்ன பின்ன அதுக்கப்புறம் கிருஷ்ணனை கும்பிட்டு வந்துட்டீங்களா? நான் கொடி ஏற்றவும் போல் கிருஷ்ணனை கும்பிடவும் போல் என்னமோ நடக்குது, எல்லோரும் கொண்டாடுறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த கொடி நமக்கு கிடச்சதுக்காக இன்றைக்கி அனைவரையும் உயிர் இழந்தவங்களை நினச்சி மனதார எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ச செகண்ட் மௌன விரதம் கொடுத்துட்டு இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். நீங்கள் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்காக லைக் பண்ணலாலும் எனக்காக ஷேர் பண்ணலாலும் நம்ம தேசிய கொடி எத்தனை பேருக்கு பிடிக்குமோ அத்தனை பேரும் இந்த கொடிக்கு லைக் பண்ணிடுங்க. அம்மாவை பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், அப்பாவை பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், மனைவியை பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், இந்த கொடியை பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், என்ன பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata bye bye, love you. Tata bye bye சொன்னாலும் மீண்டும் மீண்டும் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். மீண்டும் ஜெய் ஹிந்த்.